Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ வேட்டையன் படத்தோடைய அந்த ஆடியோ லான்ச் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கு மட்டும் ப்ரொமோஷன்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க ஆஃப்லைனில். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் வந்து பண்ண போகிறாங்க. இப்போ அடுத்து இந்த படத்தோடைய அந்த சென்சாரை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமேட்டா அந்த ட்ரெய்லர் கட்டிங்கான வேலைகளையும் இறங்கிட்டாங்க. ஸோ எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஸோ வேற என்ன, அடுத்தது வந்துட்டு ட்ரெய்லரோட ரிலீஸ் தான். ஸோ அது சம்மந்தமாக அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு வந்தாச்சு லைக்கா நிறுவனத்துக்கிட்டேருந்து. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்கே வந்து அஃபிஷியலாக ட்வீட்டே போட்டுட்டாங்க. அக்டோபர் 2ஆம் தேதி அன்னைக்கு இந்த படத்தோடைய ட்ரெய்லர் அவங்க ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லிட்டாங்க. ஏற்கனவே நம்ம இதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி பேசின ஒரு விஷயம் தான். ஆனால் இப்போ அதிகாரப்பூர்வமாக வந்திருக்கு அஃபிஷியலாக. ஸோ அக்டோபர் 2ஆம் தேதி நாளான்னைக்கு இந்த படத்தோட ட்ரெய்லர் வருது. ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது என்னக்கா, இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் வந்து வேற ஒரு ஸ்டேட்ல பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சுருக்காங்களா, இன்னும் ஃபைனலைஸ் பண்ணலை. அநேகமாக தெலுங்கு ஸ்டேட்லையும் இல்லைன்னா பாலிவுட்ல, அதாவது மும்பையிலையும் இந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச் பண்ணலாம். ஸோ பாலிவுட்ல பண்ணாங்கன்னா அமிதாப் பச்சன் அவர்கள் வருவார், அங்கேயே அப்படியே ஒரு ப்ரொமோஷன் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு ஹைப் கிரியேட் பண்ண மாதிரி இருக்கும். ஆல்ரெடி டீசரில் ஒரு ஹைப் கிரியேட் ஆயிடுச்சு, மனசுல பாடலில் ஒரு ஹைப் கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ட்ரெய்லர் லான்ச் ஹிந்தியில் வச்சுட்டாங்கன்னா அங்கே ஒரு ஈவெண்ட் நடத்துன மாதிரியும் ஆச்சு, அங்கே ஹைப் கிரியேட் பண்ண மாதிரி ஆச்சு. அப்படியே அங்கே தேட்டர் கவரேஜ் எல்லாம் என்ன ஏதுன்னு பார்த்து கரெக்டாக அவங்க வந்து முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இதில் ஒரு விஷயம் நம்ம பார்த்தே தீரணும். இப்போ வரக்கூடிய ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பட்டையை கிளப்பணும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வியூஸில். ஏன்னா மனசுல பாடல ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய கால்தடம் பதிச்சாச்சு, ஆழமாக பதிச்சிருக்கு. அதுவும் சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டா ரீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பட்டை கிளப்பின்னு இருக்கு. பட் டீசர் வந்து சரியாக வியூஸ் வரல அப்படின்ற மாதிரி ஹேட்டர்ஸ்லாம் தேவையில்லாமல் நம்ம சீண்டி பேசினுக்காங்க. அது நம்ம ப்ராப்ளம் இல்லை. ஆக்சுவலாக லைக் வரும் அன்றைக்கி ஆடியோ லஞ்ச்லாம் அவங்க சொன்ன டைமில் விடல, சொதப்பிட்டாங்க. டைம் பார்த்தீங்கன்னாக்கா வேரி ஆயிடுச்சு. ஸோ அங்கே கொஞ்சம் டிலே ஆனதுனால கொஞ்சம் எல்லாமே சொதப்பிடுச்சு. பட் இந்த தாட்டி நம்ம ட்ரெய்லரில் கரெக்டாக அவங்க சொன்ன டைமில் கரெக்டாக அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வந்து ரிலீஸ் பண்ணாங்கன்னா நாம யாருன்றது இந்த தட்டி காட்டணும். ஸோ இந்த ட்ரெய்லர் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு அப்படின் போது ஹைப் இன்னும் எகிரிட்டு தான் நான் சொல்லுவேன். ஏற்கனவே வெளிநாடுகள்லாம் வந்து தேட்டர் புக்கிங்ஸ்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி இங்கிலாந்து, அமெரிக்கா, கனடான்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இன்னைக்கு ஈவினிங்லேருந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துன்னு ஆரம்பிக்கிறாங்க. மலேசியாலையும் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த ட்ரெய்லர் வந்து போச்சுன்னா இன்னும் ஹைப் பயங்கரமாக இருக்கும். ஸோ நமக்கு பாலிவுட்ல பார்த்தீங்கன்னா, அதாவது நார்த் இந்தியாவில் நிறைய தேட்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.